இன்றைக்கு இது ஒரு மிகப்பெரிய வெற்றி. நாடு முழுவதும் இருக்கின்ற மாணவர்கள் ஒன்று சேர்ந்து விளையாட்டு மட்டுமல்ல, அந்த விளையாட்டோடு சேர்ந்து நம்முடைய மொழியையும் அவர்கள் தாங்கி பிடித்து ஆயிரம் மாணவர்கள் ஒன்று சேர்ந்து தமிழ் வாழ்த்து பாடிய காட்சி நான் நினைக்கின்றேன் Malaysia வரலாற்றில் இதுதான் முதல் முறையாக இருக்க வேண்டும்.
வந்து தொடர்ந்து நடக்கணும்னு சொல்லி நம்ம எவ்ரி ஸ்பான்சர்ஸை வந்து நம்ம வந்து எதிர்பார்க்குறோம். அதெல்லாம் இது வந்து ஒரு வருஷமாக இல்லாமல் ஒவ்வொரு வாட்டியும் அந்த மாதிரி நம்மளுக்கு செஞ்சு நம்ம பிள்ளைங்களை கூட கால்பந்து விளையாடுறதுக்கு ரொம்ப உருவாக்குறதுக்கு ரொம்ப நன்றி.
ஆரம்ப பள்ளி மாணவர்களுக்கு கால்பந்தாட்ட போட்டி ஏற்பாடு செய்த மீஃபா இயக்கத்துக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. குறிப்பாக அதனுடைய தலைவர் திரு அன்பா அவர்களுக்கும் அந்த இயக்கத்துக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. அதே நேரத்தில் இந்த அற்புதமான விளையாட்டுப் போட்டி வெற்றி பெறுவதற்கு துணை நின்ற அனைத்து நண்பர்களுக்கும், குறிப்பாக நமக்கு பொருளாதார ரீதியாக உதவி செய்தவர்களுக்கும், மாணவர்களை திரட்டி வந்த ஆசிரியர்களுக்கும், தலைமை ஆசிரியர் மன்றத்திற்கும் மற்றும் எல்லா வகையிலும் நமக்கு துணை நின்றவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கு இது ஒரு மிகப்பெரிய வெற்றி. நாடு முழுவதும் இருக்கின்ற மாணவர்கள் ஒன்று சேர்ந்து விளையாட்டு மட்டுமல்ல, அந்த விளையாட்டோடு சேர்ந்து நம்முடைய மொழியையும் அவர்கள் தாங்கி பிடித்து ஆயிரம் மாணவர்கள் ஒன்று சேர்ந்து தமிழ் வாழ்த்து பாடிய காட்சி நான் நினைக்கின்றேன் Malaysia வரலாற்றில் இதுதான் முதல் முறையாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் நம்முடைய இலக்கை அடைவதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மீஃபா இறங்க வேண்டும். குறிப்பாக இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சர், நான் இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சர் இருந்தபோது உருவாக்கப்பட்ட மொக்தாடாரி அகாடமி, அது ஏன்னா அது முழு நேர மாணவர்களுக்கு விளையாட்டு பயிற்சி கொடுக்கக்கூடிய ஒரு இயக்கம். அதில் நம்முடைய இந்திய மாணவருடைய பங்களிப்பு அறவே இல்லாமல் இருக்கிறது. ஏன் அவர்களுக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்படவில்லை? வாய்ப்பு வழங்கப்படவில்லையா அல்லது நாம் அதை பெறுவதற்கான முயற்சியை மேற்கொள்ளவில்லையா என்பதை இந்த நாட்டினுடைய இந்திய சமுதாயத்தை பிரதிநிதிக்கின்ற ஒரே கால்பந்தாட்ட சம்மேளனமாக வழங்குகின்ற மீஃபா அதை முன்னெடுக்க வேண்டும். அதற்கு நாங்களும் நிச்சயமாக துணை நிற்போம். அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள்.
ஈவெண்ட் ரொம்ப நல்லபடியாக லான்ச் பண்ணோம் இன்னைக்கு. இந்த ஈவெண்ட்டில் பார்க்க போனீங்கன்னா அனைத்து வெல்விஷர்ஸு, நம்மளோட co what you call co engagement collaboration bureau sports M I C, அதை தவிர பர்ஜாயா பர்ஜாயா தவிர டச்ட்ரானிக்ஸ், டச்ட்ரானிக்ஸ் தவிர இந்த எந்தெந்த ஸ்மால் ஸ்மால் வெல்விஷர்ஸ் கொடுத்தாங்களோ உங்க அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நல்லா ஒஃபிஷியேட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இதை தவிர நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீ ஸ்கூல் கிட்ஸ் ஃபன்னு ஆரம்பிச்சிருக்கோம். இதில் வந்து பதினாறு டீமு முதல் பினாங்கில் ஃபர்ஸ்ட் டைம் இது. இதையும் நேஷ்னல் லெவலுக்கு நம்ம உருவாக்கணும்னு ரொம்ப எதிர்பார்த்து இன்னைக்கு வந்திருக்கிற அம- அனைத்து விஐபியும் இதை வந்து ஒரு சீரியஸ் லெவலில் பட்ஜெட் பண்ணி நம்மளுக்கு கொடுத்தாங்களா, இது இன்னும் சிறப்பாக நடக்கலாம். இதை தவிர இன்னைக்குள்ள கேர்ள்ஸுங்க பார்த்தீங்கன்னா நாற்பது டீமு, பாய்ஸ் நாற்பது டீமு. அதை தவிர டீச்சர்ஸு இன்னைக்குள்ள விஐபிஸ் எல்லாம் வந்ததுக்கு இவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வகையில் நன்றி தான் ஸ்ரீ சா விக்னேஸ்வரன் அவருக்கும், Dato Sri M Saravanan, also bureau sports Andrew David இவங்களும், அதை தவிர இன்னைக்கு வந்திருக்கிற அ- அனைத்து விஐபியும் எம்பிஸ் இவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வகையில் வந்து இந்த ஈவெண்ட் ரொம்ப சிறப்பாக நடத்துறதுக்கு நம்மளோட ஸ்பான்சர்ஸில் மெயின் ஸ்பான்சர் எம்ஐடி எய்ம்ஸ்.
நம்ம தான்ஸ்ரீ சா விக்னேஸ்வரன் அவரும், அதை தவிர பர்ஜாயா மெயின் ஸ்பான்சர்ஸ். அதை தவிர நீங்கள் பார்த்தீங்கன்னா அனைத்து வெல்விஷர்ஸ், ஸ்மால் டோனர்ஸ், நம்மளோட பார்ட்னர்ஸ் லைக் டச்ட்ரானிக்ஸ் டச்ட்ரானிக்ஸ் தவிர டீச்சர்ஸ் எல்லாம் வந்து இது இந்த நிகழ்ச்சியை வந்து சிறப்பாக நடத்துறதுக்கு அவங்களோட ஒத்துழைப்புக்கு ரொம்ப நன்றி. கோச்சஸ், கோஆர்டினேட்டர்ஸ், மஜ்லிஸ் குருபசா இவங்கெல்லாம் வந்து இணைந்து இந்த ப்ரோக்ராமை வந்து ரொம்ப சிறப்பாக லான்ச் பண்ணுறதுக்கு அரேஞ்ச் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. இது வந்து தொடர்ந்து நடக்கணும்னு சொல்லி நம்ம எவ்ரி ஸ்பான்சர்ஸை வந்து நம்ம வந்து எதிர்பார்க்குறோம். அதெல்லாம் இது வந்து ஒரு வருஷமாக இல்லாமல் ஒவ்வொரு வாட்டியும் அந்த மாதிரி நம்மளுக்கு செஞ்சு நம்ம பிள்ளைங்களை கூட கால்பந்து விளையாடுறதுக்கு ரொம்ப உருவாக்குறதுக்கு ரொம்ப நன்றி. Thank you.